பத்துப்பாட்டு நூல்களில் திருமுருகாற்றுப்படை முதல் முதலாக நக்கீரர் புலவர், பாட்டுடை தலைவன் முருகன், அடி வரையறை முந்நூற்றி பதினேழு, புறப்பொருள் பற்றியது புறம், அதாவது புறம் சார்ந்தது ஆற்றுப்படை நூல். ஆற்றுப்படை நூல்கள் வந்து நமக்கு ஐந்து வரும். அந்த ஆற்றுப்படை நூல்கள் தான் முதல் முதலாக பத்துப்பாட்டில் அமையுது. பொருணர் ஆற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார் கரிகாற் பெருவளத்தான் மீது பாடப்பட்டது. இரநூத்தி நாற்பத்தெட்டு அடி வரையறை, புறம் சார்ந்த நூல்தான். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் நல்லியக்கோடன் மீது பாடியது. இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல் அடி வரையறை சொல்லப்படுது, புறம் சார்ந்தது. பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார் இளந்திரையன், அதாவது தொண்டைமான் இளந்திரையன் அப்படிங்கிற மன்னர் மீது பாடப்பட்டதுதான் இந்த பெரும்பாணாற்றுப்படை, புறம் சார்ந்த நூல் இது. அடுத்து மலைப்படுகடாம் பெரும் கௌசிகனார் நன்னன் சேய் நன்னன் மீது பாடியது. இரநூ ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகை வரையறை. இதுவும் ஆற்றுப்படை நூல் தான். இதுக்கு கூத்தாற்றுப்படை என்று வேறொரு பெயரும் உண்டு. இதுவும் புறம் சார்ந்த நூல். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் பாடியது. நெடுஞ்செழியன் மீது பாட்டுடை தலைவன் வந்து நெடுஞ்செழியன். ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் வந்து அடி வரையறை சொல்லப்படுகிறது. அடுத்தது முல்லைப்பாட்டு நப்பூதனார் நெடுஞ்செழியன் மீது பாடியது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் மீது பாடியது. நூற்றி மூணு அடிகள் சொல்லப்படுகிறது. அகம் சார்ந்த நூல் இது முல்லைத்திணையில் வந்து பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது குறிஞ்சிப்பாட்டு. கபிலர் வந்து ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் கற்பிக்கும் பொருட்டு பாடிய நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடி வரையறை இரநூத்தி அறுபத்தி ஒன்று, அகம் சார்ந்த நூல், குறிஞ்சித்திணையில் அமைந்தது. அடுத்து பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார் கரிகால் வளவன் மீது பாண்டியது. அதாவது திருமாவளவன் என்று சொல்லக்கூடிய கரிகால் வளவன் மீது பாடியது பட்டினப்பாலை நூல். இந்த நூல் வந்து வஞ்சி நெடும் பாட்டு என்று அழைக்கப்படக்கூடியது. அகம் சார்ந்தது, பாலைத்திணையில் பாடப்பட்டது. நெடுநல் வாடை நக்கீரர் பாடியது. பாண் அதாவது நெடுஞ்செழியன் மீது நூற்றி எண்பத்தெட்டு வரிகள் வந்து சொல்லப்படுகிறது. அகம் சார்ந்த நூல் பாலைத்திணையில் அமைந்தது. இப்போ பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்ட்டு நான் சொன்னேன். இதில் வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் ஒருத்தரை சொல்கிறாங்க. அடுத்தது வந்து சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய நெடுஞ்செழியன் அப்படின்னு இருவேறு கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. அது சரியான முறையில் வந்து தெரில.
அடுத்ததாக பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இந்த வரிசையில் வந்து முதல் நூல் வந்து நாலடியார். அதாவது இது வந்து சங்கம் மருவிய நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முதல் நூல் வந்து நாலடியார், அறம் சார்ந்தது, நானூறு பாட்டு. இதை பாடியவர்கள் வந்து சமணத்துறவிகள். சமணம் சார்ந்த நூல், சமய சமயம் வந்து சமணம், கிபி அதாவது கிமு ஏழாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது நான்மணிக்கடிகை அறம் சார்ந்தது, நூற்றி நாலு பாட்டு, விளம்பி நாகனார் பாடியது, நாலாம் நூற்றாண்டு வைணவம். இன்னா நாற்பது அறம் சார்ந்தது, நாற்பது பாட்டு, கபிலர் பாடினார், நாலாம் நூற்றாண்டு சைவம் வந்து சமயம். அடுத்தது இனியவை நாற்பது அறநூல், நாற்பது பாட்டு, பூதம் சேந்தனார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சைவம். கார் நாற்பது அகம் சார்ந்த நூல், நாற்பது பாட்டு தான், கண்ணன் கூத்தனார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சமயம் என்னன்னு தெரில. களவழி நாற்பது புறம் சார்ந்த ஒரு நூல், நாற்பது பாட்டு, பொய்கையார் பாடியது. இது எப்போ பாடப்பட்டது அப்படிங்கிற குறிப்பு இல்லை. ஐந்திணை ஐம்பது அகம் சார்ந்தது ஐம்பது பாட்டு, மாறன் பொறையனார், நாலாம் நூற்றாண்டு. இதற்கும் சமயம் தெரில. ஐந்திணை எழுபது அகம் சார்ந்த நூல் எழுபது பாட்டு, மூவதியார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சைவம் சார்ந்த நூல். திணைமொழி ஐம்பது அகம் சார்ந்தது ஐம்பது பாட்டு, கண்ணன் சேந்தனார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சொல்லப்படுது. சைவம் சமயம் என்னன்னு தெரில. திணைமாலை நூற்றி ஐம்பது அகம் சார்ந்தது நூற்றி ஐம்பது பாட்டு, கனிமேதாவியார் பாடியது, சமண சமயத்தில் பாடப்பட்டிருக்கு, ஐந்தாம் நூற்றாண்டு. முப்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள் அறம் சார்ந்த நூல், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் உண்டு. திருவள்ளுவர் பாடியது, ரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க, சமயம் தெரில. திரிகடுகம் அறம் சார்ந்தது நூறு பாட்டு, நல்லாதனார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு வைணவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசாரக்கோவை அறம் சார்ந்த நூல் நூறு பாட்டு, பெருவாயின் முள்ளியார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சைவ சமயம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழமொழி நானூறு அறம் சார்ந்த நூல் நானூறு பாட்டு, மூன்றுரை அரையனார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சமணம். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நூற்றி ரெண்டு பாட்டு, அறம் சார்ந்தது, காரியாசான் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சமண சமயம். முதுமொழி காஞ்சி அறம் சார்ந்த நூல் நூறு பாட்டு இதுக்குள்ளே இருக்குது, கூடலூர் கிழார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சமணம் தெரில, அதாவது சமயம் தெரில. ஏலாதி என்று சொல்லப்படக்கூடியது அறம் சார்ந்த நூல் எண்பது பாட்டு இதுக்குள்ளே இருக்குது, கனிமேதாவியார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு சமண சமயம். கைநிலை அகம் சார்ந்த நூல் அறுபது, புல்லங்காடனார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு. இதில் வந்து இன்னொன்று இப்போ இந்நிலை அப்படின்னு ஒரு நூல் சொல்லப்படுகிறது, அதையும் கணக்கில் சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்குள்ளே அடங்குதா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறி தான். அது அறம் சார்ந்தது, பொய்கையார் பாடியது, ஐந்தாம் நூற்றாண்டு. மீண்டும் வேறொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி.